எல்லாருக்கும் வணக்கம் என் பேர் குஷி நான் வந்து கர்நாடகா எனக்கு வந்து உழைப்பாளர் தினம் மூவியில் நான் வந்து மலதின்னு ஒரு கேரக்டர் பண்ணுறேன் அந் அந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த சந்தோஷ் சார் அவங்களுக்கு தேங்க்ஸ் அண்டு இதில் வந்து என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணது கார்த்திக் சிவன்னு கோ ப்ரொடியூசர் அவங்களுக்கும் என்னோடய தேங்க்ஸ் இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபோட்டோ ஷூட் ஆனதும் எனக்கு வந்து தமிழ் பேச முடியுமா எனக்கு தமிழ் அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக இல்லைன்னு ஒரு இது வந்துச்சு அப்போது எனக்கு வந்து இதோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து சம்பல் சார் தான் அவங்க தான் வந்து என்கிட்ட கேட்டாங்க என்னம்மா தமிழ் டைலாக் எல்லாம் பேச முடியுமா இதில் வந்து கொஞ்சம் டைலாக்ஸ் எல்லாம் ஒரு வில்லேஜ் சப்ஜெக்ட் மாதிரி இருக்குது அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க ஓகே சார் ட்ரை பண்ணுறேன் பட் என்னால் பண்ண முடியும் முடியும்னு நான் தைரியமாக சொன்னேன் அவங்க எனக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து படத்தோட மொத்த டைலாகும் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க அதை வந்து நான் கற்றுக்கிட்டேன் அதுக்கப்புறம் ஷூட்டுக்கு பிஃபோராக டூ டேஸ் முன்னாடி என்னை வர வச்சாங்க ஏன்னா அந்த வில்லேஜ் சப்ஜெக்டில் ஸோ எனக்கு வந்து வில்லேஜ் அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் நான் இது வரைக்கும் போனதில்லைப்போ அங்கே எப்படி இருக்கும் அதுக்காக என்னை கூப்பிட்டு பிஃபோராக என்னை வர சொன்னாங்க நான் போனேன் சாரி மொத்தமாக ஸாரி தான் அந்த மூவியில் மொத்தமாக எனக்கு இருந்துச்சு ரெண்டு மூணு சீன் தான் நைட்டில் இருக்கும் ஸோ அங்கே போனேன் எல்லோரும் கூட பழக சொன்னாங்க அந்த வில்லேஜில் பழகிட்ட அப்போது என்கிட்ட சொன்னாங்க என்னம்மா டைலாகெல்லாம் கற்றுக்கிட்டியா ஓகேவா ஓகே சார் நெக்ஸ்டே நீங்கள் என்ன எடுக்க போகிறீங்க அது வந்து பிஃப பிஃபோராக வந்து ட்ரையல் பாருங்க சொன்னேன் ஓகே சார் வந்து சம்பத் சார் வந்து டேரக்டர் சார் சந்தோஷ் சார் வந்து பார்த்தாங்க ஓகே அவங்க நடிச்சு காமிச்சது பிடிச்சது அந்த மாதிரி தான் எனக்கு இது வந்து ப்ராஜெக்ட் போயிடுச்சு ஸோ எனக்கு இது வந்து மாலதின்னு ஒரு கேரக்டர் ரொம்ப அழகாக ஒரு கேரக்டர் என்னதான் எல்லாரும் சொல்றாங்க ஹஸ்பண்ட் வந்து வெளியிருக்கிற வெளிநாட்டு இருக்கிறவங்கள மட்டும்தான் சொல்றாங்க பட் அவங்கக்காக ஏங்கிற ஒரு ஒய்ஃபு ஒரு அம்மா ஒரு தங்கச்சி அக்கா அந்த மாதிரி மாலதின்னு ஒரு கேரக்டர் எல்லா ஒரு இதில் மாதிரி தான் எல்லா ஒரு பொண்ணுங்க கிட்ட இருக்கிற ஒரு கேரக்டர் தான் வெளிநாட்டில் இருக்கிறவங்கக்காக இங்கே ஏங்குற ஒரு மனசு இருக்கு ஹஸ்பண்ட் கூட வாழணும் இல்லை ஒரு அப்பா கூட இருக்கணும்னு இருக்கிற குழந்தைங்களாகட்டும் வெளிநாட்டில் இருக்கும்போது அவங்க எவ்வளோ மிஸ் பண்ணுவாங்க ஒரு நல்ல நாள் ஒரு ஃபெஸ்டிவல் ஒரு ஸ்கூல் டே என்ன தான் இருந்தாலும் குழந்தைகளாகட்டும் ஆகட்டும் அம்மா ஆகட்டும் அவங்கள மிஸ் பண்ணுவாங்க ஸோ அதோட ஒரு இது எனக்கு வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு பெட்டராக நான் பண்ணியிருக்கேன் தேங்க்யூ